சற்று முன்பு ஸ்டாலின் வந்தால் விரட்டி அடிப்போம் பொதுமக்கள் கூறிய பரபரப்பு தகவல், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் இன்னும் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை? கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய குறிச்சியாக மாற்றி வைத்திருக்கிறார் தமிழகத்தின் முதலமைச்சர். ஏன் வந்து இன்னும் அவர் அங்கே செல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம A to Z வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் கட்டாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வந்தால் நிச்சயமாக விரட்டி அடிப்போம். பொதுமக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து சொல்கிறாங்களாம், தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் வந்தார்னா கண்டிப்பாக நாங்கள் டெஃபினெட்லி வந்து அவரை துரத்தி அடிப்போம். அந்த அளவுக்கு வந்து கள்ளக்குறிச்சி மக்கள் ரொம்பவே வந்து ஒரு கொலை காண்டில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகினாலும் கூட, ஆனால் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை சத்தியமாக. ஏன்னா திமுகவில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க சைடு இருந்து எதனா விஷயங்கள் நடந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸ்டாலின் வந்தால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து கள்ளக்குறிச்சியுடைய மக்கள் விரட்டி அடிக்கிறதுக்கு டவுட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் அதை கண்டிப்பாக அவங்க வந்து பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்படி பண்ணாங்கன்னா 10 லட்சம் இருக்குல்ல, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 10 லட்சத்துக்காக தான் நிறைய பேர் அங்கே போகிறாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனமும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. குறிப்பாக விஜயகாந்துடைய ஒரு படம் ஒன்று இருக்குது. அதில் வந்து அவங்களுடைய வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருவாங்க. அதுக்கு பதிலாக 20 லட்சம் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடலையே எடுத்து செல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் வந்து மாறிடுச்சு. அவர் மண்ணில் புதைப்பதற்குள் உங்களுக்கு நிவாரணம், இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? இதனால் இப்போ அவர் அங்கே போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அது வேற விஷயம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இது கொடுக்கப்படுகின்ற காசு அப்படின்னு சொல்லிட்டு 2023ஆம் ஆண்டு மிக்ஜாம் புயல் வரும்போது கூட எதிர்கட்சிகள் சொன்னாங்க. பட் அப்பயும் அவங்க தானே ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நீங்கள் தான். ஓகேங்களா? ஸோ சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வந்து வாக்களிப்பாங்கன்றது உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இது போல் அரசியல் சார்ந்து பல விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்டாலின் வந்தால் கண்டிப்பாக விரட்டி அடிக்க தயார் நிலையில் இருக்கிறாங்கப்பா பொதுமக்கள் கள்ளக்குறிச்சியில் அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய நியூஸு ரூமர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கு என்ன தெரியும், யாருக்கு எந்த நேரத்தில் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் கள்ளக்குறிச்சி சென்றால் சம்பவம் உறுதி அப்படின்ற மாதிரி போஸ்டர் அரசியல்கள் மூலம் பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார்கள் மற்ற எதிர்கட்சிகள். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா இந்த வீடியோவை மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.